மொத்த தமிழ்நாடு இன்னைக்கு நட்டுக்கிட்டு நிக்குது. கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு நாங்க நியாயத்தை வாங்கி கொடுத்துருவோம், சத்தியமா வாங்கி கொடுக்கணும். நானும் அந்த பொண்ணு பக்கத்துல தான் இருக்கேன். ஆனா உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, அந்த பொண்ணு பண்ணது எந்த விதத்துலையும் தப்பே கிடையாது இல்லையா? அதான் இப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, அந்த பொண்ணு மேல தப்பே இல்லை, கவர்மெண்ட் மேலையும் காவல்துறை மேலையும் மட்டும்தான் தப்பு. இப்போ உங்களுக்கெல்லாம் ஓகேயா? உங்க வீட்டு பொண்ணு ஒரு நைட்டு 11 மணிக்கு யாருமே இல்லாத இடத்துல, நடு ராத்திரி யாருமே இல்லாத நேரத்துல பாய் ஃப்ரெண்டோட காருக்குள்ள ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கெல்லாம் ஓகே, உங்களுக்கெல்லாம் தப்பா தோணாது. என்ன சொல்லுவீங்க? இருந்து பொறுமையா பேசிட்டு வாமா, நான் உனக்கு பாதுகாப்பு தரேன்னு சொல்லி யாராச்சும் சொல்லுவீங்களா சார்? ஏன்னா உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்க பண்றது உசுப்பேத்துற மாதிரி இருக்கு. நல்லா புதர் புதரா போய் உட்காந்துங்க, நல்லா எங்கெல்லாம் இருட்டா இருக்கோ, எங்கெல்லாம் வசதியா இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு நீங்க நல்லா மனசு விட்டு பேசிட்டு வாங்க, எதுவுமே தப்பு இல்லை அப்படித்தான் சார் இப்ப சொல்ல வர்றீங்க. அந்த அதான் இப்ப இது பொண்ணுங்க மேல வந்து நம்ம வச்சு செய்யறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, பொண்ணுங்க மேல எல்லாருக்கும் மரியாதை இருக்கு, பொண்ணுங்க பாதுகாப்பா இருக்குன்ற அக்கறை எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஊர் அப்படியா சார் கிடக்கு? நைட்டு 11 மணிக்கு ஒரு பொண்ணு தனியா நடந்து, நம்ம பொண்ணு தனியா நடந்து வருது ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம வீடு, நம்ம ஊருக்குள்ள பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம வீட்டுக்கு இடையில ஒரு 200 மீட்டர் இருக்கு. 200 மீட்டருக்கு இடையில லைட் இல்லை. நைட்டு 11 மணிக்கு வருது. போய் எத்தனை பேர் கூட்டிட்டு வருவீங்க? எல்லாரும் போய் கூட்டிட்டு வருவோம் பிள்ளைய. ஏன்? ஏன் சொந்த ஊர் தானே, விட்டுட்டு பேசாம ஜாலி அந்த பொண்ணு நடந்து வந்துடும்ல, பழக்கம் பிறந்ததுலேருந்து இந்த ஊர் தானே, நீங்களும் அதே ஊர் தானே, ஏன் போய் கூட்டிட்டு வர்றோம்? ஐயோ ஊரு கட்டு கிடக்கு, ஊரு கட்டு கிடக்கு. இந்த ஒரு வார்த்தை எல்லாரும் யூஸ் பண்ணுவோமா மாட்டோமா? ஊரு கட்டு கிடக்கு. அதை விட்டு விட்டு அங்கே ஏன்டா அங்கே, அதான் அங்கே போயிட்டாங்க, அங்கே எல்லாம் பண்ணிட்டாங்க, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் பையனையும் சேர்த்து தான் சொல்றேன், தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க ஊர் வந்து ரொம்ப சேஃபா இருக்கு. அதான் எது நடந்தாலும் உடனே வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து தடுத்துருவாங்க. கேட்டா இல்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா? சார் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு டாக்டரே போனாலும் நான் பார்த்துட்டு தான் சொல்லுவேன்னு சொல்லுவான். கண்டிப்பாக காப்பாற்றணும்னு ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டான். எல்லாம் தெரிஞ்சவன், செய்ய முடிஞ்சவன். இதெல்லாம் என்ன நடக்கும்னே தெரியாது சார். அப்படி இருக்கப்ப எப்படி அவங்களுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை எவன் வந்து இதை செஞ்சானா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா ஏன் இதை பண்ணாங்க? இவங்க ஏன் போயிட்டு அங்கே நின்னாங்க? பேசுறதுக்கு உண்மையில பேசுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா சார்? கோயம்புத்தூர்ல பேசுறது ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறதை பார்த்தா கோயம்புத்தூர்ல கல்லால் அடிச்சு கொன்றுவாங்க. என்ன கட்டுக்கோப்பா இருக்கா என்ன கோயம்புத்தூர்? ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா சேர்ந்து பேசுறது இல்லை, சுத்துறதே இல்லை, எங்கேயும் பைக்ல ஒன்னா போறது இல்லை, கார்ல ஒன்னா போறது இல்லை, பார்க்ல உட்காந்து பேசுறது இல்லை, தேட்டருக்கு போறது இல்லை, என்ன தெரியல. ஏன் எங்கேயுமே பேச, ஏதோ வந்து ராணுவ ரகசியம், நாட்டை காப்பாத்துறது, இல்ல அந்நிய இது வேற ஏதாச்சும், இல்ல ராக்கெட் லான்ச், அணுகுண்டு சோதனை, என்ன எதுக்கு அங்கே போனீங்க?
யாருமே இல்லாத இடத்துல சார் இதை பேசுறதுக்கு என்ன நீங்க என்ன வேணாலும் பேசிக்க, பட் ஆனா இதுதான் உண்மை நடப்பு, இதுதான். இப்ப இந்த பிள்ளைக்கு, அதாவது இந்த ஒரு பிள்ளை தான் வந்து பாதிக்கப்பட்டுச்சுட்டாங்க. இந்த ஒரு பிள்ளை கோயம்புத்தூர்ல, எனக்கு தெரிஞ்ச திருப்பூர்ல ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த பொண்ணுக்கு நடந்ததை விட இந்த பொண்ணுக்கு நடந்தது கொடூரமா? அந்த பொண்ணு தனக்கு தானே சூசைட் பண்ணி செத்து போச்சு. ஏன் செத்து போச்சு? இப்ப இங்க ஒரு 3 பேர் பண்ணாங்கல்ல, இந்த 3 பேரை காட்டிலும் அந்த 3 பேர் நல்லவங்களா? அந்த அப்பா அம்மா அந்த மாப்பிள்ளை அந்த பையன் அவன் நல்லவனா? அழுது அழுது கொஞ்சம் கொஞ்சமா இன்ச்சு மனுஷ கொடூரம், இதை விட கொடூரமா அங்க பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு மனசை நோவடிச்சு, இந்த பொண்ணுக்கு உடம்பு நோவு செத்து, இப்போ உசுறு மட்டும்தான் இருக்கு, உடம்பு பூரா காலி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு உடம்பு மனசு ஒவ்வொரு நாளும் சித்திரத்தை அனுபவிச்சு அந்த பொண்ணு செத்து போச்சு, கொன்னுட்டாங்களே. அதுக்கு யாராச்சும் இப்படி போராடினீங்களாப்பா? அதுக்கு யாராச்சும் இப்படி போராடினீங்கன்னா சொல்லுங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து போறோம். ஒரு வார்த்தை எவன் வாயிலேருந்து வந்திருக்கும் ஒரு. இப்ப எதுக்கு இதை தூக்கி திரியிறாங்க? அதாவது நல்லா தெரிஞ்சவங்க போலீஸு சன நடமாட்டம் இருக்கிற இடத்துல ஒழுங்கா அவங்களால வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல, உண்மைதான். ஏன்னா போலீஸ் பற்றாக்குறை சார். ஒரு 10 ஊருக்கு சேர்ந்து 20 போலீஸ் எப்படி சார் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரையும் தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. முடியும். அதான் நம்ம தான் நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். வீட்டுக்குள்ள இருக்க, அதான் பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள உடச்சிட்டு போறாங்க. ஊருக்குள்ள இருக்க வீட்டுக்குள்ள போலீஸால கண்டுபிடிக்க முடியுமா? போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். பூட்டி இருந்த வீடு, அதாவது ஊருக்குள்ள இருக்க வீட்டுக்கு அந்த நிலைமைனா, ஊருக்கு ஒதுக்கு போறோமோ எங்கேயாச்சும் ஒரு பொட்டக்காலில் புதருக்குள்ள உட்காந்துருந்தாங்களே எப்படி பாதுகாப்பு கொடுக்க சொல்றீங்க? இதுக்கு போய் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? முதல்ல நம்ம சரியில்லைன்னு சொல்லுங்க சார். நம்ம சரி, நம்ம சைடில் நம்ம என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம தீர்த்துக்கணும்ல. நான் எங்க வேணாலும் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், எல்லா நேரமும் எனக்கு பாதுகாப்பு பின்னாடியே கொடுக்கணும். நீ தான் உனக்கு பர்சனல் பாடி கார்டு போட்டுக்கணும், நீ தான் போட்டுக்கணும், நீ தான் ஆளுக்கு செலவு நீ தான் வச்சு போட்டுக்கணும். ஊருக்குள்ள ஒவ்வொரு போலீஸ் இருக்கிறப்ப எதுக்கு ஏடிஎம்ல செக்யூரிட்டி கார்டு போடுறான்? எதுக்கு வீட்டுக்கு முன்னாடி செக்யூரிட்டி போடுறான்? எதுக்கு அங்கங்கே உட்காந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள செக்யூரிட்டி போடுறாங்க? ஏன் போலீஸ் பாதுகாப்புன்னு சொல்லி விட்டுருக்க வேண்டியதானே? விட்டுருக்க வேண்டியதானே? இவ்வளவு ஏன் சார் இந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாங்க? ஐயா எடப்பாடிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அண்ணாமலை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன் பாதுகாப்பு கொடுக்குறாங்க? தனித்தனியாக போலீஸ் பாதுகாக்கணும்னு போக வேண்டியதானே? ஐயா பிரதமருக்கு ஏன் நான் இந்த நாடை விட செக்யூரான இடம் பிரதமருக்கு வேற என்ன இருக்கு? ஏன் அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்குறாங்க? ஏன் டிராபிக்கை கிளியர் பண்றாங்க? முதல்வர் வர்றப்ப ஏன் டிராபிக்கை கிளியர் பண்றாங்க? எல்லாம் ஒரு சேஃப்டி, அவங்க சேஃப்டி அவங்க பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இதெல்லாம் நம்ம சேஃப்டியா முதல்ல நம்ம இஷ்டத்துக்கு திரியக்கூடாது. நல்லா போகலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. எங்க வேணாலும் போகலாம். பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டு அங்க பாதுகாப்பான இடம் எதையுமே சொல்ல முடியாது சார். இப்ப ரோட்ல குழந்தை விளையாடக்கூடாதா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். விளையாடக்கூடாதுதான். என்ன பண்ண சொல்றீங்க? வெறி நாய்க பல தெரியுது. அந்த வெறி நாயை ஏதாச்சும் ஒரு நாய் கடிச்சு பிடிச்சுன்னா அந்த வெறி நாயை நம்மளால என்ன பண்ண முடியும்? யாருக்கு பிரச்சனை? இப்ப யார் நல்லா பிள்ளைய பாத்துக்கணும்? வெறி நாய் வந்து பாசமா இல்ல இல்ல இது சின்ன பிள்ளை கடிக்க மாட்டேன்ட்டு போயிருமா? தூக்கிட்டு போய் வச்சு கொதற கொதற கொதறையாவது செத்து போயிட மாட்டாங்க. செத்து போனதுக்கப்புறம் நம்ம யாரை சொல்லி என்ன முடியும்? அந்த நாய் எந்த நாய்னா நம்ம தெரியுமா? கடிச்சு விட்டு ஓடி ஒரு 10 நாயோட கலந்துக்குச்சுன்னா குழந்தைக்கு அந்த நிலைமை சார். மனுஷன் எல்லாம் நாயை விட பயங்கரமான வெறி பிடிச்சி அலையிறாங்க, புரியுதா? அவன் பண்ணது தப்பு, அவங்க பண்ணது தப்பு. அவங்கள செதில் செதிலா செதுக்குனாலும் தப்பு இல்லை, ஆனா நம்ம பண்றதும் தப்பு. நன்றி.